வேற வேலை செய்யறதுக்காக ஏற்றி கொண்டு வரல, போய்க்கலே மாட்டேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எஸ் ஏ Pirathapan. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், எங்களோட கற்கோவளம் கடற்கரை பிள்ளையார் கோயிலில் இன்றைக்கு எங்களோட மாமியாக்களோட பூசை. அப்போ அதனால் அந்த பூசைக்கு வந்து நாங்கள் அந்த பூசையில் என்ன நடக்குது, பூசை எப்படி இதுன்றது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதே சமயம் இங்கே என்னோட சாரு, தக்ஷித், சாம்சன், கிஷோ எல்லாரும் இருக்கிறோம். எங்களோட சந்தோஷமான வருட வருடா வருடம் இடம்பெறுகின்ற இந்த பூசை திருவிழா வந்து வருடா வருடம் நாங்கள் இங்கே வந்து சந்தோஷமாக எங்களோட பிள்ளையார் கதை நிகழ்வில் வந்து கலந்து கொண்டு போகிற நாங்கள். அப்போ அந்த நிகழ்வுகளை இனிமேல் பார்ப்போம். மற்றது இந்த பிள்ளையார் கோயில் வந்து நாங்கள் தான் இளைஞர்களால் கட்டப்பட்ட. ஆரம்ப காலத்தில் நானும் இந்த பிள்ளையார் கோயில் கட்டுறதுக்கு சேர்ந்து செய்து நாங்கள் கட்டினாங்க. கட்டுறதுக்கு நல்ல முயற்சி செய்து நாங்கள் அந்த கோயில் கட்டி இப்போ கோயிலை உருவாக்கி இருபத்தொரு பூசை நடக்குது. மற்றது திருவம்பா பூசைகள் போன்றன நடக்குது. இது வந்து இன்னும் மேல் மேலும் வளர்ச்சி அடையணும்னு சொன்னால் எங்களோட மக்கள், புலம்பெயர் வாழ் தமிழ் மக்கள் உதவணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். என்னென்னு சொன்னால் இந்த பிள்ளையார் கோயில் வந்து தானாக தோன்றிய ஒரு ஆலயம். ஒரு இந்த பிள்ளையார் கோயில் இருக்கிற பிரதேசத்தில் ஒரு கல்லாக தோன்றப்பட்ட தான் தோன்றி ஈஸ்வரம் போன்று தான் தோன்றிய பிள்ளையார் சொல்லி சொல்லப்படுறது. என்னென்னு சொன்னால் த ஒரு சிலை ஒன்று கண்டடி எடுக்கப்பட்டது. அந்த சிலையை ஒரு எங்களோட இளம் அப்படியல் வந்து அதை எடுத்து வச்சு ஒரு சின்ன கொட்டில் மாதிரி போட்டு இன்றைக்கு ஒரு கோயிலாக உருவாக்கப்பட்டிருக்குது. இன்னும் மென்மேலும் பெரிய கோயிலாக இது வளரும். இருந்தாலும் இந்த வீடியோவை வந்து நாங்கள் இப்போ எடுத்து வச்சு இந்த சந்தோஷமான நிகழ்வுகளை நான் எடுத்து உங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால் பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். அதனால தான் நான் இந்த வீடியோவை எடுக்கிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இன்னும் ஒரு பத்து வருஷ வருட காலத்தால் இந்த கோயில் வந்து இன்னும் பெரிய ஒரு ஆலயமாக திகழுமன்றதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை. ஆகவே நாங்கள் இந்த நிகழ்வுகளை முதல்ல பார்ப்போம். பிள்ளையார் கோயில் நிகழ்வுகளை பார்த்துட்டு அதுக்கு பிறகு நிகழ்வுகள் பூசைகள் எப்படி நடக்குது. இங்கே வந்து எங்களோட இளைஞர்கள் தான், எங்களோட ஊர் இளம் இளைஞர்கள் தான் பூசை வைக்கிறவே. ஆகவே அவர்கள் ஐயர் மேலே நாங்கள் புதுசாக பிடித்து வைக்கிற இல்லைன்னு சொன்னால் இளைஞர்கள் தான் பூசை வைக்கிறது. இதுதான் எங்களோட ஒரு விசேடமாக காணப்படுகின்றது. எங்களோட பொடியிலே நாங்கள் இந்த கோயிலை பூசை வச்சு ஆரம்ப காலத்தில் அவர்கள் தான் வைத்தவர்கள். இப்போ நினைச்சா வேணுமான்னு சொன்னால் நாங்கள் இதை பூசைக்கு ஐயர் மேலே பிடிச்சி செய்யலாம். ஆனால் எங்களுக்கு அதில் இஷ்டம் இல்லை. என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த எங்களோட இளைஞர்கள் தான் ஆரம்ப காலத்திலேருந்து பிள்ளையாருக்கு பூசை வச்சு கொண்டு வந்தவர் வந்தார்கள். இங்கே வந்து வந்து கும்பிட்டுட்டு போனால் எங்களோட மீனவர்கள், அதை வந்து எங்களோட கடற்கரை சைட்டில் இருக்கிறது இருக்கிற ஆலயம் என்றபடியே இந்த இங்கே வந்து கும்பிட்டுட்டு நாங்கள் போனோம்னு சொன்னால் அன்று நல்ல மீனாக தான் இருக்கும். அதனால் இங்கே எங்களோட கற்கோள மக்கள் வந்து மீன் இல்லாத இப்போதைய காலத்திலும் கூட உண்மையிலேயே இந்த பிள்ளையாரில் வந்து கும்பிட்டுட்டு போனால் கண்டிப்பாக மீன் படுமான்னு சொல்லி நம்பப்படுகிறது. ஏன்னு சொன்னால் நல்ல ஒரு மீன் வேட்டை கிடைக்குமான்னு சொல்லி நம்பப்படுது. ஆகவே இந்த ஆலயத்தின் பூசைகளை நாங்கள் இப்போ பார்த்துட்டு அதுக்கு பிறகு வீடியோக்கு வருவோம். அதெல்லாம் ஆசை இருந்தாலே வீடியோவில் வரணும்னு ஆசை என்ன சொன்னால் நான் போட்டுருவோம்.
ஒரு இது இல்லைனா ஹோட்டல்களும்
இல்ல வேண்டாம், எங்களையெல்லாம் கட் பண்ணி விடுங்க. பேர் மரியாதை.
எல்லா ஒரு ஹோட்டல்களும் இல்லைனா கடற்கரையில.
கேபிட்டல் தரிசனம் வந்தா
வெளிநாட்டுக்காரர்லாம் பாப்பின
ஐயோ, எங்களை வெளிநாடு பார்க்கணும், உள்நாடு பார்க்கணும்.
கேபிட்டல் தரிசனம் வந்தா வெளிநாட்டுக்காரரா
இருக்க.
அப்ப எங்களே வெளிநாட்டுக்காரர் பார்க்காது எங்கட சேனல் இல்லை.
சரியா?
கற்கோளமே எங்களை திரும்பி பார்க்காதான்.
கேபிட்டல் தரிசனம் தான் பார்க்கலையா? அப்ப கொஞ்ச நாளையால அந்த அதில் அந்த லெவலுக்கு நாங்களும் வருவோம் யூடியூப் சேனல்
தெரியும்.
ஓ, அந்த
தெரியும்.
ஆ.
இந்த மற்ற திரு மற்ற பூசையை விட இந்த முறை மாமி கொஞ்சம் உஷாரா இருப்பேன்.
மருமகள்
புது மருமகள் அந்த
அவர் சிரிக்க வெள்ளனையே சொல்லி விட்டார்.
இல்ல மருமக்களை விட மருமகள் மாதிரி தான் மரியாதை. எல்லாரும் சொல்லுவா, எல்லாருக்கும் தான் சொல்லி இருக்கிறேன் சரியா?
செல்வம் ஆட்டோ வந்துட்டு நான் போகலாம்.
மருமக்களை விட மருமகள் மாதிரி தான் மரியாதை கூடயா. எங்கே
ஆட்டோ என்ன கடற்கரைக்கு வந்து
நந்தினி அக்கா வெள்ளனை சொன்ன மாதிரி சொல்லுங்க.
ஓய்,
தேங்காய் திருவினது மருமகளை பற்றி.
மருமகளவா?
அவருக்கு தெரியும் தான்.
இல்ல வேலை மருமகள் வேலை செய்வான்னு தெரியும் எங்களுக்கு. ஏன்னா மாமி கொஞ்சம் உஷாரா இருக்கிறாங்க, வளமையை விட உஷார் தான்.
அவ எப்பயுமே உஷாரா உங்களுக்கு
அதனாலதான் நான் வேலைக்கு வேலை மருமகள் செய்வோம்.
அதான் இல்லையண்டா மட்டும் முன்னுக்கு வந்து வேலை செய்து கொடுக்குற நீ.
நாங்க நல்ல சுகம் இல்லை.
தட்டு கூட.
ஆனா நீங்க என்ன சொன்னாலும் பிரவா அஞ்சு மாதிரி ஒரு தரம் வேலை செய்ய மாட்டீங்க.
ஓ அது அது உண்மைதான்.
அப்படி
ஆ இப்படித்தானே
ஆ
ஆக்களை வச்சிருக்கியா உங்களை கேட்டேன்.
உங்களோட மகள் சாமர்த்தியம் விட்டு பாருங்க என்ன செய்யுது.
செய்வோம்.
அவ போய்
அது சரி செய்யத்தானே
சிந்து வேங்க கூப்பிடுங்க.
ஐயோ, இப்போதைக்கு சாமதி வடிவா போதும் தடிப்பா கட்டு.
சிந்தும் வேலை செய்வாள்.
ஆ, இப்பதான் பத்து வயசு, பதிமூன்று பதினாலு வயசுல வேற அவ்வளவு இவ்வளவு காலம் இப்ப மிஸ்டியாவும் இதே தான் தான் வேண்டி.
அஞ்சியக்கா வேலை
அஞ்சு ஏக்கர் நல்லா வேலை செய்வா. வீட்டை வீட்டையே அப்படித்தானே வேலை.
சிந்தியாக்காவோட நியாயம் கதைக்கு.
நான் போய்
நான் ஒன்றும் சொல்ல இல்லையா?
கறியை கட்டினா
நாய் கடிச்சு கிழிச்சு விட்டாரு.
சரிக்கு சரி. ரஞ்சியும் பிரியங்கனும் சைவம், பிரபா முட்டியும் வேதம்.
சைனால இருந்து பறந்து சைனால இருந்து பறந்து வந்திருக்கோம். இப்ப
அந்த அப்பா பாலை குடிச்சு போட்டு பாருங்க. அந்த பேக், ரெண்டு
சைனால
இந்தியா இந்தியா
பேக் எடுத்து வாங்குவோம்.
இந்தியால இருந்து வருது, பறந்து வந்துருக்கீங்க.
கடலில் வந்து கொண்டு
பாலம் கட்ட போறாங்களாம்.
இறங்கு.
இப்ப கட்டாம என்ன சும்மா
அந்த மண்ணெல்லாம் வந்துடுறாங்க. மண் என்ன
அடை
அதான் அணையா போட்டு அந்த நடுவில் சந்தைக்கு சந்தைக்கு பரத்துவாங்க
குட்டியா போட்டா சரி, குட்டியா அப்புறம் விட
இல்லையா? வீடு கட்டுறதுக்கு கொண்டு வராங்களோ தெரியாது.
பேக்கெல்லாம் கொண்டு விடுவாங்க. பேக்கில் கொண்டு விடுவாங்க.
அப்ப நாங்களும் சங்கத்துல இருக்க இப்படித்தான் சொல்லிருக்கோம்.
இல்லை ஆஞ்சாச்சு இப்படி ஆஞ்சு
இப்படியே பூக்கையோ அப்பா
கரெக்ட்.
இங்க அப்பா சைனாலே.
விட வாங்கின கை வருகுதா?
எல்லாம் வடிவா பாருங்க, யூடியூப்ல வர போறீங்க, உங்களை எடுத்து கேட்டு ஒலிக்கிறா சோறு கொடுக்குற எடுக்காது. ஐயோ அவன் என்ன அந்த கிருஷ்ணா நான் வாங்கி கேட்டா மோதிரத்தை. நாங்களே.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்துருப்பீங்கள் இந்த வீடியோக்களை. இப்படியான விடயங்களை நீங்கள் பார்க்குறது அரிதாக இருக்கும். என்னன்னு சொல்லி சொன்னால், இப்படி ஒரு கிராமப்புறத்தில் இப்படியான ஒரு சிறிய ஆலயத்தில் இப்படியான பூசைகள் இப்படியான நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளவு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிகழும். இப்படியான விடயங்களை பார்க்குறதுக்கு எங்களோட கலங்கரை விளக்கு வியூஸ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.